இந்த ரெண்டு கவர்மெண்ட்டுமே பிஸ்னஸ் பீப்புள் மாஃபியா கூட்டத்துக்கு தான் வெளியே பொது மக்களுக்கு அல்ல. Canada Montreal நகரில் ஒரு நகைக்கடை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. பதினைந்து நிமிடங்களாக கடைக்குள் போராடிய பெண் கவர்மெண்ட்டுக்கு கிளியரா தெரியுது இவங்க நகை கடைகளை மட்டும்தான் கொள்ளை அடிக்கிறார்கள் என்று. கடை உரிமையாளருக்கு கொள்ளை அடிக்க போறாங்க என்று முதல்லேயே தெரியும். இந்த ரெண்டு செக்யூரிட்டி கார்டும் நினைத்திருந்தால் ஒரு ஆளையாவது பிடித்திருக்கலாம். கஞ்சா விற்கிறதுக்கும் கோனர் ஷாப்ல பியர் விற்கிறதுக்கும் ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட்டுக்கு ஃபண்ட்ஸும் கிடைக்குது, பெர்மிட்டும் வழங்கப்படுது. நகைக்கடை கொள்ளைக்கு மட்டும் ஏன் இந்த ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை? டொனால்ட் ட்ரம்பை மீட் பண்ணுறதுக்கு ஒன் ஆன் ஒன் தயாராக இருக்கிற இந்த டக்ஃபோர்ட் ஏன் இந்த நகைக்கடை கொள்ளைகளுக்கு ஒரு தீர்வு காண முடியாது? வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? Montreal நகரத்தில் ஒரு நகைக்கடை கொள்ளை அடிக்கப்பட்டுள்ளது. அதுவும் ஒரு எஸ்யூவி கார் மூலமாக இடித்து அந்த கடையை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. அந்த கார் கடையை இடிச்சு ஆல்மோஸ்ட் கடைக்கு உள்ளே அந்த கார் வந்துட்டு அந்த கடைக்குள்ளே இருந்த கஸ்டமர், அதாவது அந்த பெண்ணுக்கும் அந்த காருக்கும் குறைஞ்சது பத்து அடிதான் வித்தியாசம். இரும்பு கம்பியையும் கண்ணாடியையும் உடைத்து கொண்டு ஒரு கார் உள்ளுக்கு வருமா இருந்தால் அந்த இடத்துல எவ்வளோ ஒரு ஷாக்கிங்காக இருக்கும் அந்த கடைக்குள்ளே இருந்தவங்களுக்கு. வெறும் ஏழே நிமிடத்தில் முழு கடையுமே எம்டி பண்ணிட்டு போயிட்டாங்க. கடை உரிமையாளர் கடைசி வரை நின்று போராடியும் அடித்து விழுத்தப்பட்டார். அந்த கடைக்குள்ள இருந்த பெண், இந்த சம்பவம் நடந்து இப்போ மூன்று நாட்கள் ஆகிவிட்டது. இன்னுமே அந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியில வரவே இல்லை. அந்த கடைக்குள்ள அந்த பெண்ணோட இரண்டு சிறு பிள்ளைகள் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? இல்லாட்டி அந்த பெண் ஒரு பிரெக்னன்ட் லேடியா இருந்திருந்தா இன்றைக்கு என்ன நடந்திருக்கும்? இதே மாதிரியான ஒரு சம்பவம் ஒரு பிரெக்னன்ட் லேடிக்கு நடந்திருக்கு. அந்த குழந்தை இன்றைக்கு உலகத்தை பார்க்காமலே இறந்து போயிருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் யாருக்கு நடந்தாலும் லைஃப் முழுக்கவுமே டிஸ்டர்ப் பண்ணிக்கொண்டே இருக்கும், உங்களை வாழ விடவே விடாது. இந்த சம்பவங்களை ஈஸியாக எடுக்கவே முடியாது. எப்போ நீங்கள் நகை கடைக்கு போனாலும் எந்த கார் வந்து இந்த கடையை இடிக்க போகுது, இல்லாட்டி எத்தனை கொள்ளையர்கள் இந்த நகை கடையை கொள்ளையடிக்க போகிறாங்கன்னு மைண்டில் ஓடிக்கொண்டே இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, நகை கடைக்குள்ளே போய் நகை வாங்குறீங்களோ இல்லையோ, வீடு போய் சேரும் மட்டும் என்ன நிச்சயம் யாராவது உங்களை ஃபாலோ பண்ணலாம் தானே. இந்த மொன்ட்ரியலில் நடந்த கொள்ளை சம்பவத்தை பார்க்கும் பொழுது அந்த கடை இதோட மூன்றாவது தடவை கொள்ளை அடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, மூன்று நாட்களுக்கு முதல்ல யாரோ இந்த கடையை வீடியோ பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னும் ஒரு நபர் கடைக்குள்ளே வாரதும் போகிறதுமா இருந்தது. அதே போல் இவர் மூன்று நாளுக்கு முதலே போலீஸுக்கு கால் பண்ணி எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணுமென்று கேட்டிருக்கிறார். எனக்கு ஏதோ இந்த கடையில் கொள்ளை அடிக்க போகிறாங்கன்ட்டு இவருக்கு முதல்லே தெரிஞ்சிருக்கு. போலீஸ் என்ன கூறியிருக்குன்னு சொன்னால், உங்களுக்கு சந்தேகத்துக்கு ஏற்ற மாதிரி யாராவது வந்தால் எங்களுக்கு கால் பண்ண சொல்லி தான் போலீஸ் சொல்லியிருக்கு. ஆனால் இப்படி காரை கொண்டு இடித்தா அந்த நேரத்தில் எப்படி நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணுறது? சரியா ஒன்பது நிமிஷத்தில் போலீஸ் வந்திருக்கு. ஆனால் ஏழு நிமிடத்திலேயே முழு கடையுமே எம்டி பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த சீசன் தான் பிஸ்னஸுக்கான சீசன். அது மட்டும் இல்லை, இந்த டைமில் தான் அதிக மக்கள் வந்து நகைகளை வாங்குறது. அது மட்டும் இல்லை, புது புது டிசைன் வாரதும் இந்த டைம் தான். டிஸ்பிளேயில் அதிக அளவு நகைகளை வைத்திருக்கிறதும் இந்த நேரங்களில் தான். இந்த மாதிரி நேரங்களில் மோல்லையாவது பாதுகாப்புக்கு ரெண்டு போலீஸை வைத்திருக்கலாம். அதை கூட இவங்க செய்கிறாங்க இல்லை. அன்றைக்கு கடைசியாக நடந்த ஃபேர்வியூ மாலில் நடந்த கொள்ளையில் அஞ்சு பேர் கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. அந்த கடைக்கு வெளியில இருந்த ரெண்டு செக்யூரிட்டி மேன் வந்து வீடியோ பண்ணி கொண்டு வந்தாங்க அந்த கொள்ளைகளை. கொள்ளைகளை அடிச்சுட்டு தப்பி ஓடும் பொழுது கடைசியாக ஓடின நபர் தடக்கி விழுந்திருக்கிறார் கீழே. இந்த செக்யூரிட்டி கார்டுக்கும் அந்த நபருக்கும் ரெண்டு அடி தூரம் தான் இருந்தது. நினைச்சிருந்தா அந்த செக்யூரிட்டி கார்டு அந்த ஒரு நபரையாவது பிடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த லோ என்ன சொல்லுதுன்னு சொன்னால், எந்த ஒரு செக்யூரிட்டி கார்டும் யாரையுமே டச் பண்ண முடியவே முடியாது. அவர் அந்த கொள்ளையரை பிடிக்க முயன்று அந்த கொள்ளையருக்கு ஏதாவது கை கால் முறிந்தால் அவர் இந்த செக்யூரிட்டி கார்டை சார்ஜ் பண்ணலாம். மொத்தத்தில் போலீஸ் ஆஃபீஸரால் மட்டும்தான் இந்த கொள்ளையர்களை பிடிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் யாராவது பொதுமக்கள் இந்த கொள்ளையர்களை பிடித்து கொடுத்தால் மட்டுமே. கொஞ்ச நாளைக்கு முதல்ல தமிழ் நகை கடைகளை உடைத்து கொண்டிருந்தாங்க. அதை வந்து பெரிய அளவில் எந்த ஒரு பெரிய நியூஸ்லேயும் வரவே இல்லை. அதை அவங்க விரும்பவும் இல்லை, ஏதோ ஒரு காரணத்துக்காக. ஆனால் இந்த தமிழ் வர்த்தக உரிமையாளர்கள் எல்லாருமே ஸ்காப்ரோ எம்பி எம்பிபி விஜய் அவர்கள் தலைமையில் ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அந்த மீட்டிங்கில் என்ன கூறப்பட்டது என்று சொன்னால், நாங்கள் ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, இதுக்கு ஃபெடரல் தான் முழு பொறுப்புன்னு அது சொல்கிறதுக்காகவே தான் அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணப்பட்டது. ஃபெடரல் கவர்மெண்ட்டை விடுங்க, அது ஒரு யூஸ்லெஸ் எல்லாருக்குமே தெரியும். அவங்களே கலங்கி போய் நிற்கிறாங்க. இந்த ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இவங்களுக்கு கஞ்சா விற்கிறதுக்கும் கோனர் ஷாப்பில் பியர் விற்கிறதுக்கும் பெர்மிட் யார் வழங்குறது, இல்லாட்டி இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணுறாங்க, ஃபோர் ஓ செவனே வாங்குறதுக்கு பெரிய அளவில் பிளான் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அண்டர் கிரவுண்டில் வந்து ஹைவே போடுறதுக்கான பிளானே வச்சுருக்கிறாங்க.
இன்றைக்கி Canada க்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை வந்து இந்த டெரஃப். இந்த டெரஃபை முழுக்க முழுக்க ஃபெடரல் கவர்மெண்ட் தான் பொறுப்பேற்க வேணும். ஆனால் இன்றைக்கு ப்ரொவின்ஷியல் கவர்மெண்டான டக்ஃபோர்ட் என்ன சொல்லியிருக்கிறாரு சொன்னால், டொனால்ட் ட்ரம்ப்பை மீட் பண்ணுறதுக்கு ஒன் ஆன் ஒன் தயாராக இருக்கிற இந்த டக்ஃபோர்ட் ஏன் இந்த நகைக்கடை கொள்ளைகளுக்கு ஒரு தீர்வு காண முடியாது, எதற்காக ஃபெடரல் கவர்மெண்ட்டை குறை சொல்கின்றார்? நினைச்சா இவங்க செய்யலாம், ஆனால் யாருக்குமே தலையிட விருப்பமே இல்லை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இதில் தலையிட்டால் இதுக்கு ஃபண்ட்ஸை எங்கேருந்து கலெக்ட் பண்ணுறது? இதுதான் இங்கே இருக்கிற முழு பிரச்சனையுமே. போலீஸை குறை சொல்லவே முடியாது. மேக்சிமம் இந்த போலீஸ் சர்வீஸ் வந்து நல்லா தான் நடந்து கொண்டு வருது. என்ன கேட்டிங்கன்னு சொன்னால், ஃபெடரல் ப்ரொவின்ஷியல் இந்த ரெண்டையுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு புது கவர்மெண்ட்டை தான் இனிமேல் கொண்டு வர வேணும். ஒரு பிஸ்னஸுக்கு நீங்கள் ஃபண்ட்ஸை ஒதுக்குவீங்களா இருந்தால் உங்களுக்கு லாபம் திரும்பி வரும். இதே நீங்கள் மக்கள் பாதுகாப்புக்கு ஃபண்ட்ஸை ஒதுக்குவீங்களா இருந்தால் நஷ்டத்தில் தான் போய் முடியும். இந்த ரெண்டு கவர்மெண்ட்டுமே பிஸ்னஸ் பீப்புள் மாஃபியா கூட்டத்துக்கு தான் வெளியே பொது மக்களுக்கு அல்ல. எதுக்கு இந்த சின்ன சின்ன மீட்டிங்கை இவங்க வைக்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம், அடுத்த எலெக்ஷன்லேயும் எங்களுக்கு ஓட் பண்ணுங்க, நாங்கள் ஏதாவது செய்கிறோம், இதுக்கு தான் இந்த மீட்டிங் வழியே இந்த சொல்யூஷன் எதுவுமே உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.